Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு க்ரீன் கலரில் சட்னி செய்ய போகிறோங்க. இந்த green chutney பார்த்திங்கன்னா பன்னீர் டிக்காலாம் சாப்பிடும் பொழுது ஹோட்டல்ஸில் வச்சு கொடுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் டிக்காக்கு மட்டும் இல்லை, இது நிறைய ரெசிபிஸ்க்கு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். இந்த சட்னியை நம்ம வீட்டிலேயே செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஒரு 3 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு அதில் அரை கைப்பிடி அளவு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இல்லை சமமான அளவு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பப்படி. 3 பல்லு பூண்டு இதில் சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாய், 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக இதில் உப்பு சேர்த்துடலாம். இதுலேயே 2 சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா சின்னதாக கட் பண்ண ஒரு துண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வரணும். அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு நிறைய பிழிஞ்சு விட்டுறாதீங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை 4ஆக கட் பண்ணால் எவ்வளவு சாறு வருமோ 4ல் ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். ரொம்பவும் புளிப்பில்லாத கெட்டியான தயிர் இதில் சேர்க்கணும். எலுமிச்சை பழம் சாறு சேர்த்த உடனேயே இதை 1 2ஆக அரைச்சிட்டு அது கூட தயிர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எலுமிச்சை பழ சாறு சேர்க்காதீங்க. இதில் லைட்டாக புளிப்பு சுவை தெரியணும். ஆனால் ரொம்ப புளிப்பு சுவையாக இருந்ததுன்னா டிக்காவோட தொட்டு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. சூப்பராக green chutney ரெடி ஆயிடுச்சு. டிக்காவோட இந்த சட்னியை வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.